Cricket பற்றின எல்லா அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்கணும்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கிலாந்து அணியானது இந்தியாவிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு 5 டெஸ்ட் போட்டி கொண்ட தொடரில் விளையாட உள்ளது. முதல் போட்டியானது ஜனவரி 25 முதல் 29ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. இப்போட்டியானது ஹைதராபாத்தில் உள்ள ராஜீவ்காந்தி மைதானத்தில் நடைபெற உள்ளது. ஏற்கனவே 5 போட்டிகளில் முதல் 2 போட்டிகளுக்கான இந்திய அணி வீரர்கள் அறிவிக்கப்பட்டன. இதில் தற்பொழுது விராட் கோலி தனது தனிப்பட்ட காரணங்களுக்காக முதல் 2 போட்டிகளிலிருந்து விலகியுள்ளார். ஷமி இல்லாத பட்சத்தில் தற்பொழுது விராட் கோலியும் விலகியுள்ள நிலையில் இது இந்திய அணிக்கு மிகவும் பின்னடைவாக இருக்கக்கூடும். அது மட்டுமல்லாமல் இந்திய அணியின் டெஸ்ட் போட்டியின் நம்பர் 1 பவுலரான ரவிச்சந்திரன் அஸ்வின் இங்கிலாந்து அணிக்கு எதிரான 5வது டெஸ்ட் போட்டியில் களமிறங்குவதன் மூலம் தனது டெஸ்ட் போட்டிகளில் 100வது டெஸ்ட் போட்டியில் விளையாட உள்ளார். இதுவரை 95 டெஸ்ட் போட்டிகளில் சிறப்பாக செயல்பட்டு 490 விக்கெட்டுகளை வீழ்த்தி அசத்தியுள்ளார். இத்தொடரில் 10 விக்கெட்டுகளை அஸ்வின் வீழ்த்தினால் 500 விக்கெட்டுகளை வீழ்த்திய இந்திய வீரர் என்ற சாதனையை அஸ்வின் படைக்க உள்ளார். அனில் கும்ப்ளேவுக்கு பிறகு இச்சாதனையை அஸ்வின் படைக்க உள்ளார். ரவிச்சந்திரன் அஸ்வின் இங்கிலாந்து அணிக்கு எதிராக 19 டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி 88 விக்கெட்டுகளை வீழ்த்தி அசத்தியிருக்கிறார். இத்தொடரில் 12 விக்கெட்டுகளை வீழ்த்தினால் இங்கிலாந்து அணிக்கு எதிராக மட்டும் 100 விக்கெட்டுகளை வீழ்த்திய முதல் இந்திய வீரர் என்ற சாதனையும் படைக்க உள்ளார்.